பூ பெய்தும் காலம் சந்திரன் லக்னத்திற்கு எழுதிக்கிறீங்களா? பார்த்தே கூட எழுதிக்கலாம். சந்திரன் லக்னத்திற்கு, இங்க குருவையோ சுக்கிரனையோ சொல்லல, ஏன்னா இது வேற முறை, அதனால லக்னம் பயன்படுத்துறோம். சந்திரன் ஏன் சந்திரன்கிறத நான் சொல்லியிருக்கேன், அங்க அப்படி இருக்காது. இரத்த காரகன் சந்திரன் தான் ரத்தம்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்ப ரத்தம் மெச்சூரிட்டி அடையணும், ரத்தம் முதிர்ச்சி அடையணும், ரத்தம் சூடாகணும். அப்ப சந்திரன் என்ற ரத்தம் சூடு என்பது இங்க வெப்பம் என்பது ஒரு காயம் அப்படி மாதிரி தானே ரத்தம் வெளியில வர்றது, அது செவ்வாய். அப்ப சந்திரன் லக்னத்திற்கு 1, 2, 4, 5, 7, 9, 12 ராசிகளில் செல்லும் போது செவ்வாய் சந்திரனை பார்த்தால் திருமணமான பெண்களுக்கு மாதவிடாய் அப்படின்னு எடுத்து மாதவிடாய் காலமாக இருக்கும். பூ பெய்தாத பெண்ணுக்கு பூ பெய்த வாய்ப்பு இருக்கும் அந்த டைம்ல. இது எதுக்காகனா, இப்ப என்ன டைம்ல ஒரு பொண்ணு ருதுவாச்சுன்னு நமக்கு தெரியாம இருக்கும். அப்ப இதை வச்சு கண்டுபிடிக்கலாம். டவுன்ல இதெல்லாம் கவலைப்படுறதில்ல. பூப்பு ருதுவாகிற டைம் எல்லாம் இப்போ ஜாதகம் எழுதுறதுல ருது ஜாதகம் சில பக்கத்துல வந்து ருது ஜாதகம் எழுதுவாங்க. அப்படி ருது ஜாதகம் அவசியமா எழுதுற இடத்துல எந்த நேரம்னு தெரியலங்கிறப்போ இந்த லாஜிக்கு பயன்படுத்தி நம்ம வந்து பூப்ப ருதுவான டைமை கண்டுபிடிக்கலாம். எழுதிட்டீங்களா? இது ஏதாவது சொல்லணுமா? சொல்லுங்க.
ஐயா இல்லைங்க, பெண்கள் ருதுவான டைம் சொன்னோம்னா சில ஜோசியர் வந்து காலையில தான் இருக்கும், இல்ல மாலையில தான் அந்த மாதிரி வருவாங்க அப்படிங்கிறாங்க ஐயா.
அதான் இந்த ரூலை வச்சுக்கிட்டு தான் சொல்லுவாங்க.
சரி சரிங்க. அதான் அந்த மதியானம்லாம் சொல்றாங்க இல்லைங்க, அந்த மாதிரி வராதுங்கிறாங்க.
ஏன்னா
அது எப்படிங்க?
வாழ்க வளமுடன்.